வணக்கம், இது Kisho TV. நான் kisho. இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு மிக முக்கியமான இந்த பிரான்சில் நடக்க போகிற தேர்தலை பற்றி தான். ஏனென்றால் இன்னும் ஒரு சில நாட்களில் பிரான்சில் வந்து பாராளுமன்ற தேர்தல், ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தேர்தல் ஒன்று நடக்க போது. நிறைய உலக நாடுகளில் இருந்து பிரான்சில் உள்ள வெளிநாட்டு மக்கள் இருந்து பிரெஞ்சு மக்கள் கூட பெரும் ஒரு எதிர்பார்ப்போடு உள்ள ஒரு தேர்தல் நடக்க போகுது.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அப்போ அந்த தேர்தல் சம்பந்தமாக நான் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறேன். அதுக்கு நீங்கள் நிறைய மக்கள் ஆதரவு தந்திருக்கிறீர்கள். அப்போ அந்த வகையில் அப்போ நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்றால், இந்த ஜூன் மாதம் 2024 6ஆம் மாதம் 30ஆம் தேதி நடக்க போகிற முதலாவது சுற்று பாராளுமன்ற தேர்தலையும், அடுத்து வருகிற 7ஆம் மாதம் 7ஆம் தேதி நடக்க போகிற இரண்டாவது சுற்று தேர்தல் சம்பந்தமாக தான் இன்று இந்த வீடியோ பதிவில் கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதுலேயும் பிரதானமாக பார்க்க போகிறது இந்த 30ஆம் தேதி 7ஆம் தேதி நடக்க போகிற முதல் சுற்றிலேயும் இரண்டாம் சுற்றிலேயும் வந்து நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், அதாவது தமிழ் மக்களாகிய நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம். அப்போ நிறைய பேர் கொமெண்ட்ஸில் கூட கேட்டிருக்கிறீங்க. ஓகே, ஏனென்றால் உண்மையிலேயே எங்களுக்கு இந்த பிரான்சினுடைய, நாங்கள் பிரான்சில் வாழ்ந்தாலும் பிரான்சின் அரசியல் சம்பந்தப்பட்டது எங்களுக்கு தெரியாது. அதாவது அரசியல் சம்பந்தப்பட்ட விடயங்கள், யாருக்கு வாக்களிக்கலாம், யாருக்கு வாக்களிக்கக்கூடாது, இந்த சூழ்நிலை என்ன, இப்படி என்ன எங்களுக்கு தெளிவில்லை என்று நிறைய மக்கள் சொல்லியிருக்கிறீங்க. நிறைய பேர் கொமெண்ட்ஸோட கேட்டுருக்கிறீங்க யாருக்கு வாக்களிக்கலாம் என்று. அப்போ இன்று இந்த வீடியோ ஒருக்க முழுமையாக பாருங்க, யாருக்கு வாக்களிக்கலாம் என்று பார்ப்போம். ஓகே தானே? அப்போ நான் இந்த ரெண்டு பிரதான கட்சி வேட்பாளரை பற்றியும் கொஞ்சம் விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு பிறகு உங்களோட கருத்துக்களை இந்த மாதிரி சொல்கிறேன்னு நான் சொல்கிறேன். காரணம் என்னென்றால் பல கட்சி வேட்பாளர்கள் இதில் களமிறங்கி இருக்கணும் இந்த பாராளுமன்ற தேர்தலில். அப்போ நான் இந்த ரெண்டு பிரதான வேட்பாளரை தான் பார்க்குறேன். அதாவது தற்சமயம் பிரான்ஸை ஆளுகின்ற ஜனாதிபதி மக்ரோன்ற கட்சியை சேர்ந்த தற்சமயம் பிரதமராக உள்ள வேட்பாளர் தான் கேப்ரியல் அத்தால். இவர் தான் தற்போதைய அரசாங்கத்திலேயும் பிரதமராக இருக்கிறார். இவரும் போட்டியிடுகிறார். அப்போ இனி இந்த தேர்தலில் வென்றால் இவர் தான் பிரதமராக தொடருவார். அதே மாதிரி மரின் லூப் என்ற கட்சியை பார்த்தீங்களா, ரசம்பிளும நேஷனலில் வந்து யோர்தன் பார்தேலா நிற்கிறார். அவர் வெற்றி பெற்றால் அந்த அரசாங்கம் அமையும். சரி, அப்போ இதில் இந்த ரெண்டு பேரை பற்றியும் கொஞ்சம் பார்ப்போம். பார்த்து போட்டு இந்த வீடியோன்ற இறுதியில் நாங்கள் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன மாதிரி என்று ஒரு முடிவு ஒன்று பண்ணுவோம். குடியுரிமை வச்சுக்கிற தமிழ் மக்கள் யாருக்கெல்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ரெண்டு பேரையும் சொல்கிறேன். அதுக்கு பிறகு என்ன மாதிரின்னு பார்ப்போம். அப்போ இந்த வீடியோவை ஒருக்கா முழுமையாக பாருங்கள், இந்த வீடியோ முடியும் வரை. அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் யாருக்கு வாக்களிப்போம் என்று சொல்லி இந்த வீடியோ முடிவு வரைக்கும் கொஞ்சம் ஒரு தற்சமய பிரதமர் கேப்ரியல் அத்தால் வந்து, கேப்ரியல் அத்தாலுடைய அரசாங்கம் வந்து பெரிதாக வெளிநாட்டு மக்களோட நல்ல மாதிரி இல்லை என்று தான் நானே சொல்லுவேன். காரணம் என்னென்றால் இந்த ஆட்சிக்கு சான்றாக இப்போ நீங்கள் பல காலமாக இவேண்ட அரசாங்கம் தான் போய் கொண்டிருக்கு. அதுவும் குறிப்பாக வெளிநாட்டு மக்களுடன், எங்களுடன், அதாவது எங்களை மாதிரி ஏனைய வெளிநாட்டு மக்களோட. இப்போ நாங்கள் இந்த எலெக்ஷன் டைமில் யாருக்கு ஓட் பண்ணணும்னு அதிகமாக இதை வச்சு தான் நாங்கள் முடிவு பண்ணணும். காரணம் என்னென்றால் மற்ற ஏனைய விடயங்கள், FRANCE சார்ந்த ஏனைய விடயங்கள் அது இப்பொழுது எங்களுக்கு பெருசாக காரணம் இல்லை. ஏனென்று சொன்னால் இவர்கள் எங்களுக்கு என்ன செய்வார்கள் என்று முதல்ல நாங்கள் பார்த்து தானே ஓட் பண்ண வேணும். மிச்ச விடயங்கள்லாம் அது தானாகவே நடக்கும், அதுகளை பற்றி பிறகு பார்ப்போம். இப்போ இந்த சிறுபான்மை, மிக சிறுபான்மையான எங்களை மாதிரி இனங்களுக்கு இங்கே பிரான்சில் இந்த ரெண்டு கட்சியும் என்ன செய்வார்கள் என்று பார்த்தால், அப்போ முதலாவதாக தற்சமயமாக உள்ள பிரதமர் கட்சியை பார்த்தால் என்னை பொறுத்தமட்டில் பெருசாக ஒன்றும் செய்யவில்லை, ஒன்றும் செய்யவில்லை என்றது நிறைய விடயங்களுக்கு சான்றாக சொல்ல முடியும். அதுவும் குறிப்பாக வெளிநாட்டு மக்களுக்கு பாருங்க, சில சில விடயங்கள் நான் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் ரூக்ரூப்மோ ஃபேமிலியல், அதாவது இந்த குடும்ப இணைவுகள். இப்போ ஜோர்தான் பாரதில் மேரிலூப் என்ற கட்சி வந்தால் சொல்லுது, இனி அதாவது ரூக்ரூப்மோ ஃபேமிலியல் இங்கே உள்ள ஒரு ஆள் தன்னுடைய குடும்பத்தை இங்கே கூப்பிட முடியாது. வேலை செய்ய போகிறீங்களா பிரான்ஸில் வாங்கோ, வேலையை செய்யுங்கோ, நாட்டுக்கு போயிடும். இங்கே குடும்பத்தையோ புள்ள குட்டியோ கூப்பிட முடியாதுன்னு மேரிலூப் என்ற கட்சி சொல்லுது. ஓகே, ஆனால் இவர்கள் இப்போது தற்சமயம் கேப்ரியல் அத்தால் அரசாங்கம் அப்படி சொல்ல இல்லை. என்ன செய்யணும் என்றால் எவ்வளவு முடிஞ்ச வரைக்கும் சீரழிக்கலுமோ அவ்வளவு செய்யணும். அதாவது நிறைய பேருக்கு 3-4 வருஷங்களாகி மிஞ்ச திருமணம் செய்த ஆட்கள், அதாவது இலங்கையிலேயோ இந்தியாவிலேயோ போய் திருமணம் செஞ்சுட்டு கூப்பிடுறதுக்கு சரியான டைட் பண்ணுறாங்க, செட்டியாக இழுக்கிறாங்க போட்டு. அதை விட என்னட்ட படிக்கிற மாணவர்களுடைய மனைவி மேலே கூப்பிடுறதுக்கு ஒஃபி எல்லாத்துக்கும் அந்த பையன்கள் போகும் பொழுது ஒஃபியில் சொல்கிறாங்களா உங்களோட ஃபைல் வந்து இல்லை, ஃபைலே இங்கே இல்லை. அப்போ 1.5-2 வருஷமாக ஃபைல் போட்டுட்டு ஏன் வேற இல்லைன்னு அங்கே போய் கேட்டால் ஒஃபி இல்லைன்றது. அப்போ இனி 1.5 வருஷம் சென்று திரும்ப ஃபைல் போட்டு திரும்ப போட சொல்கிறாங்களாம். அப்போ திரும்ப போட்டால் யோசிச்சு பாருங்கள் எத்தனை வருஷம், 40 வயதில் தான் அங்கே இங்கே அந்த புள்ள வரப்போகுது. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ அப்படி ரூ குரூப்மோ ஃபேமிலியில் என்றதில் செட்டியாக கை வச்சுட்டாங்க, சரியான கஷ்டம் இப்போ நடந்து கொண்டு இருக்கிற அரசாங்கத்தில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ருணுவல்மோ, இந்த விசாக்கள் புதுப்பிக்கிறது உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக எங்களோட மக்கள் படாத பாடுபடுறாங்க. அண்மையில் கூட லூரியான்சி ப்ரிஃபெக்சூரில் போலீஸில் ஒரு ஆப்பிரிக்க நபர் வந்து அவருக்கு ஏலாது வந்திக்க, அவருக்கு ஏலாது, அவர் அந்த கிளச்சஸோட போகிறார், அந்த ஊன்றுகோலோட போகிறார். போய் தனக்கு 10 வருஷம் விசா முடிஞ்சு, என்னால் வேலையால் நிப்பாட்டிட்டாங்க, வீட்டில் இருந்து நான் வெளியேறிட்டேன், என்னென்றா வீட்டு வாடகை ஒன்றும் கொடுக்க முடியாது, ஒரு வருடத்துக்கு மேலே நீங்கள் காட்டு எனக்கு புதுப்பிச்சு தெரியல, அப்போ நான் என்ன செய்கிறது, ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்கொண்டு தன்னுடைய உடுப்பு எல்லாத்தையும் கலட்டி போட்டு உள்ளாடையோட நின்று கையில் ஊன்றுகோலோட நின்று அவர் மழை வேற பெய்யுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறார், கத்து கத்துண்டு கத்தி போட்டு உடுப்பு எல்லாத்தையும் போட்டுக்கொண்டு திரும்ப போகிறார். எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. இது ஒரு சான்று, இது வீடியோவாக வந்தது நான் பார்த்தேன். நான் ஓகே தானே. அப்போ அதே மாதிரி அந்த நபர் மாதிரி எங்களுடைய மக்களில் நிறைய பேருக்கு ருணுவல்மோ புதுப்பிக்கிறது சரியான கஷ்டம், செய்யவே இல்லை. ஒரு வருஷத்துக்கு மேலே இழுபடுது. அட்ரஸ் மாற்ற போனாலே 1.5 வருஷமாக இன்னும் விசா என்ன செய்ய இல்லை, கொடுக்க இல்லை, அட்ரஸ் மாற்ற போய். அப்போ விசாக்களை வந்து புதுப்பிக்கிறதுல பெரும் பாடொண்டு பட வேண்டி கிடக்குது இந்த அரசாங்கத்தில். அப்போ இவை என்ன சொல்ல வருகணும் என்றால், புதுப்பிக்காமல் இப்படியே வச்சு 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 நாள் எல்லாத்தையும் இழுத்து போட்டு கடைசியில் இல்லை என்று சொல்கிறது தான் இவர்கள் திட்டம் போடணும். ஆனால் மரின் லூப்பன்ற கட்சி என்ன சொல்லுது, நாங்கள் இப்படியெல்லாம் இழுக்க மாட்டோம், வந்தோடனே உங்களுக்கு இல்லை. உதாரணமாக பார்த்தீங்களே ஆனால் இப்படி ஒரு கதை இருக்குது, எங்கட மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இமிக்ரண்ட் விசா, அதாவது வேலை செய்கிறதுக்கு வந்தாக்கள் அல்லது கல்யாணம் கட்டி வந்த மக்களுக்கு தான் இப்படியான பிரச்சனை. ரெஃப்யூஜியே அகதி விசாக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லையென்று யார் சொன்னது? இப்போ ஒரு 4-5 மாதத்துக்கு முதல்ல இதே என் Kishotv என்ற சேனலில் என்னட்ட படிக்கிற ஒரு மாணவரை நான் பேட்டி எடுத்து போட்டிருப்பேன். வேணுமெண்டா என்னுடைய அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கோ இருக்கும். அவர் ஒஃப்ரால் அக்செப்ட் பண்ணப்பட்ட, அதாவது ஒஃப்ராலேயே விசா கொடுத்த ஒரு உண்மையான அகதி, 10 வருஷ கார்டு முடிஞ்சு போனவர். பல மாதங்களாக இழுபட்டு இழுபட்டு அவர் படுற பாடு இன்னும் என்னென்னு சொல்கிறது, அங்கே போனால் டோசியர் இல்லை என்று சொல்கிறாங்க. பிறகு இவர் கடிதம் போட்டு இப்படி அது அது சொல்லணும்னா துயரம் ரிஃப்யூஜியாக்களுக்கு. இவர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர். இன்னும் ஒரு பையன் 2 கடை வச்சிருக்கிறார், ஓகே தானே. மனைவி கூட பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர். அவருக்கு 9 மாதமாக ரிஃப்யூஜி விசா இன்னும் புதுப்பிச்சு கொடுக்கல. கடைசியில் போக சொல்கிறாங்க என்னென்றால் உங்களுக்கு டொசியரே இல்லை, அப்போ நீங்கள் இனி புதுசாக கேளுங்க. அப்போ புதுசாக கேட்கும்பொழுது என்ன நடக்க போகுது, புதுசாக நீங்கள் அகதி அந்தஸ்து என்று சொல்லி ப்ரூஃப் கேட்பாங்க. அப்போ எங்கே போகிற ப்ரூஃபுக்கு அப்போ அதுலேயே ஒரு 9-10 மாதம் போச்சு என்றால் கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு மேலே நீ விசா இல்லாமல் வாழ்ந்துட்டா இங்கேன்னு அப்புறம் அதுக்கு ஒரு குற்றம் என்று சொல்லுவாங்க. இப்போ நடக்கிற தற்செயல். அப்போ நீங்கள் ரிஃப்யூஜி உள்ளாக்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு பிரச்சனை இல்லையென்று நினைக்க வேண்டாம். தற்சமயம் நான் கேள்விப்பட்டதை என்னோட படிக்கிற மாணவர், என்னோட பிரெஞ்சு படிக்கிற மாணவர் சொல்லித்தான் இவ்வளவு. ஆனால் வெளியில் நீங்கள் நிச்சயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படியான சம்பவங்கள் இருந்தால் கண்டிப்பாக கொமெண்ட்ஸில் தெரிவித்து விடுங்க. தெரியாத ஆட்களுக்கும் அது என்ன செய்யட்டும், தெரியட்டும். கொமெண்ட்ஸில் தெரிவித்து விடுங்கோ. இன்னும் கண்டிப்பாக எனக்கு தெரியாத எக்கச்சக்கமான விஷயங்கள் கூட என்ன செய்யும் இருக்கும். மற்றதை வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு சீரழிவு இந்த விசாக்கள் எல்லாம் புதுப்பிக்கிறதுக்கு முந்தி பழைய காலங்கள்னா ப்ரிஃபெக்சூர்களுக்கு போய் லைனில் நிற்க வேணும், விடியவே போய் மற்ற நாள் வரைக்கும் லைன்லேயே நின்று கொண்டு போய் எப்படின்னாலும் கையில் டாக்குமெண்ட்டை கொடுத்துடலாம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இணையதளம் ஒன்று வச்சுருக்கு, உங்களுக்கே தெரியும். அந்த இணையதளத்தில் போய் நீங்கள் புதுப்பிக்கிறதுக்கு ரோந்தேவிலேருந்து டொசியர்லேருந்து டாக்குமெண்ட் எல்லாம் கொடுக்க வேணும். அது ஒரு மாபெரும் சீரழிவு உண்டு, ஓகே தானே. அதில் வந்து பாருங்க, சில பேருக்கு ரிஃப்யூஜியை கொடுத்தா இமிக்ரெண்ட் காட்டுது, சில பேருக்கு வருது, சில பேருக்கு ரிஜெக்ட் பண்ணுது, சில பேருக்கு வந்து ரோந்தேவே வருது இல்லை. அது ஒரு ஒழுங்காகவே என்ன செய்ய இல்லை, இயங்குதில்லை. இல்லை, நான் உண்மையில் தெரியாமல் தான் கேட்குறேன். ஒரு வல்லரசு நாடு France, வல்லரசு நாடு, உலக பணக்கார நாடு, அதாவது உலக ஆண்ட நாடுகளில் 2வது இடம் பிடிக்கிறது France. உலக வந்து பிரித்து ஆண்டதில் பிரதானமாக இங்கிலாந்துக்காரருக்கும் பிரிட்டன்காரருக்கும் பிரான்ஸ்காரருக்கும் தான் பெரும் பங்குண்டு. அப்போ இப்படி உலகையே பிரிச்சாண்ட நாடுகளை எல்லாம் கொலனைஸ் பண்ணி, அதாவது கொலனியாக்கி பிரிச்சாண்ட இந்த பெரிய ஒரு நாட்டில் ஒரு சிறு தொகை வெளிநாட்டாக்கள் இந்த விசாக்கள் கேத்து செஜூர் கேத்து ரெசிதோ இதையெல்லாம் ஒரு இணையதளத்தை வச்சு கண்ட்ரோல் பண்ணிடாதான் ஒரு இரவில் செய்ய முடியாது நினைக்கிறீங்களா? அப்போ சனம் படாத பாடுபடுது. வழக்கு கூட போட்டிருக்காங்க நீதிமன்றங்கள், இப்படி விசாக்களை எங்களை போட்டு அலக்களிக்கிறாங்கன்னு சொல்லி எதுவும் நடைபெறவில்லை. அப்போ வேணுமென்று தான் விடப்பட்டிருக்கு. அப்போ இப்போ ஒரு சின்ன நாடு வறிய நாடு என்றால் இணையதள பிரச்சனை, என்று சொல்லி நாங்கள் எப்படி எக்கச்சக்க பிரச்சனை வருமென்று ஏற்றுக்கொள்ளலாம். பிரான்சில் போய் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு ஒரு விசாக்கு இவ்வளவு சீரழிவு ஒரு இணையதளத்தில் என்றால் அப்போ இது வேணுமென்று தானே செய்யப்படுது. என்னது இப்படித்தான் தருவோம், விருப்பம் வேண்டா இருங்கோ போங்கோ என்று தான் தற்சமயம் அரசாங்கம் சொல்லுது. அப்போ என்னது அந்த வரும் ஆனால் வராதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் இவங்க செய்கிறாங்க. தருவோம் ஆனால் தரமாட்டோம் என்று தான் இப்போ சொல்கிறாங்க வெளிநாட்டுக்காரருக்கு விசா. மரிலூப்பென்ற கட்சி என்ன சொல்லுது? உங்களுக்கு இல்லை, நேரடியாக சொல்லியாச்சு. இது என்னண்டு சுற்றி வளைச்சி சொல்கிறாங்க தரமாட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா மரின் லூப்பென்ற கட்சி வந்துன்னா அது என்ன சொல்லுது? நெத்தி அடி பதில், நாங்கள் வந்தால் வெளிநாட்டுக்காரருக்கு இல்லை, அதாவது வேலை செய்யணும் செய்யுங்கோ, இல்லாட்டி போங்க, குடும்பங்களை கூப்பிட இல்லாத சமூக உதவி இல்லை, ஹெச்எல்எம் விடல இப்படிலாம் சொல்கிறாங்க. இவே அந்த தெரிந்தானே ஓமன்னு சொல்ல மாட்டான், இல்லைன்னு சொல்ல மாட்டான், இப்படி தொட மாட்டான், இப்படியே சுற்றி சுற்றி வந்து இங்கேயே சொல்கிற மாதிரி தான் இவே எந்த வேலை. தற்சமயம் அரசாங்கம் மரின் லூப்பன் வந்து நெத்தி அடி பதில் இல்லை ரெண்டாக்குள்ள எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லுங்க. இது தருவம் 1.5 வருஷம் போட்டு இழுக்கிறது, 2 வருஷம் இழுக்கிறது, குடும்பத்தை கூப்பிட முடியாது, ரிஃப்யூஜி என்று சொல்லி அங்கீகரித்து போட்டு புற உனக்கு ஃபைலே இல்லை திரும்ப கேளுன்றது. அப்போ அப்படி திரும்ப கேட்கும் பொழுது 10 வருஷத்துக்கு முதல்ல கொடுத்த ப்ரூஃபுகள் ஆதாரங்கள் கொடுத்தா தான் இனி விசா வரும். அப்படி என்றக்குள்ள இன்று இந்த வீடியோ ஷூட் பண்ணுற நான் காலையில் 10 மணிக்கு, இன்றைக்கு நான் காலை 5 மணிக்கு நடந்த வகுப்பில் ஒரு மாணவி சொன்னவர் தன்னுடைய மகளோட யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் பிரான்சில் பாரிஸில் படிக்கிற ஒரு பிள்ளை 2009ஆம் ஆண்டு கடைசி யுத்தத்துக்கு அப்புறம் இங்கே வந்து பல்கலைக்கழகத்தில் படிக்கிறா. அவருக்கு ஒரு வருஷம் விசா ஆண்டு. இப்போ அந்த ஒரு வருஷம் முடிஞ்சோடனே புதுப்பிக்க போகும்பொழுது அவங்க புதுப்பிச்சு கொடுக்கல, ரெசிபிஸையும் கொடுக்கல, பேப்பர் விசாவும் கொடுக்கல. அப்போ பல்கலைக்கழகத்தில் டெஸ்ட் நடந்திருக்குது, பரீட்சை வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த அடையாள அட்டை விசா இல்லாமல் பரீட்சை செய்ய முடியாது. அப்போ பரீட்சை செய்யலான்னு இப்போ பள்ளிக்கூடத்திலிருந்து, அதாவது பல்கலைக்கழகத்திலிருந்து இடம் நிறுத்தியாச்சு. இப்போ வழக்கு போட்டதாம். வழக்கு போடும் பொழுது நீதிமன்றம் சொல்லுதாம், உங்களுக்கு இப்போ நாட்டில் பிரச்சனை இல்லை போங்க. யாருக்கு? ஒரு சாதாரண தொழிலாளிக்கு இல்லை, குடும்ப நபருக்கு இல்லை, ஒரு பல்கலைக்கழக மாணவி, லெச்சுடியோந்து ஒரு பல்கலைக்கழக மாணவிக்கு இது நடந்தது. உண்மையான சம்பவம் இது நடந்தது. ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கிற ஒரு பிள்ளையை டெஸ்ட் செய்யாமல் நிப்பாட்டி கடைசியில் அந்த பிள்ளைக்கு ஸ்ரீலங்காலையும் படிப்பில்லை, உங்களை நம்பி இங்கே வந்தது, நீங்களும் இங்கே படிக்க வச்சு போட்டு இல்லையன்றீங்க. அப்போ எதிர்காலம் என்னது, இது என்னென்று சொல்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாணவின்ற விட நான் சொன்னது வந்து ஒன்று மட்டும் இல்லையா, என்னட்ட பிரெஞ்சு மொழி படிக்கிற பெற்றோர்கள்ட பிள்ளைகளுக்கு கிட்டத்தட்ட 15 பேருக்கு நடந்திருக்கு. என்னட்ட படிக்கிற மாணவர்கள்ன்ற பேர் 15 பேருக்கு நடந்திருக்கு. அப்போ இது எனக்கு தெரியாமல் எவ்வளவு நடந்துன்னு சொல்லுவாங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு லிசே உயர்நிலை பள்ளியில் டெஸ்ட் செய்ய விட இல்லை, யூனிவர்சிட்டியில் நடந்திருக்குது. இப்படி நிறைய மாணவர்களுக்கு மட்டும் இப்படி செய்கிறார்கள். என்னத்துக்காக அது வந்து பிரெஞ்சு அரசாங்கம், France வந்து ஒரு மனிதாபிமான நாடு, ஏன் திடீரென்று இப்படி செய்யுது? அது படிப்பில் கை வைக்குது. ரொம்பவே உண்மையிலே நினைக்கும் பொழுது ஒரு ஆசிரியராக படிப்பில் இப்படி கை வச்சு இப்படி செய்யும் பொழுது நான் ரொம்ப மிகவும் வருத்தம் அடைகிறேன் உண்மையிலேயே. சரி, மற்ற விடயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விசாக்களுக்கு எல்லாம் இப்படி போட்டு இழுக்கும் பொழுது வருஷ கணக்காக யார்கிட்ட போகிறது? அப்போ என்ன செய்யுதுன்றா மக்கள் வந்து எங்கட மக்களும் சரி வெளிநாட்டுக்காரரும் சரி வக்கீல்கிட்ட போகணும், அவோக்காட்ட போகணும். வக்கீல்களும் முடிஞ்ச வரைக்கும் கடிதங்களை, சில வக்கீல் நேர்மையானாக்கள் இருக்குது, சில வக்கீல் காசுகளை உருவி போட்டு என்ன பண்ணுறாங்க என்றால் செய்கிறாங்க. ஓகே, அதாவது எழுதினோம், என்ன செய்யணும், கேஸுகளை போடணும், ப்ரிஃபெக்சூர் போடணும், கோர்ட்ஸுக்கு போகணும். ஆனால் ப்ரிஃபெக்சூருக்கு இவே வைக்கிற கோரிக்கைகளுக்கு ப்ரிஃபெக்சூர் போலீஸ் என்ன செய்தில்லை, எதுவும் பதில் கொடுக்குது இல்லையா. அதால் இப்போ 2-3 மாதத்துக்கு மேல் பார்த்தீங்கன்றால் பாரிஸில் வக்கீல்களே ஆர்ப்பாட்டம் செய்திருக்கணும். தாங்கள் போடுற இந்த இதுகளுக்கெல்லாம் பதில்கள் தங்களுடைய வாடிக்கையாளர் சம்பந்தமாக தாங்கள் வைக்கிற கோரிக்கைகளுக்கு ப்ரிஃபெக்சூர்கள் என்ன செய்தில்லை, பதில் தருகிறதில்லை, தங்களை மதிக்கிறதில்லை. நம்ம யோசிச்சு பாருங்க, வக்கீல் சட்டப்படி கடிதம் போட்டு ஏன் என்ற வாடிக்கையாளர் நீ விசா புதுப்பிக்க இல்லை, ஏன் லேட் பண்ணுறீங்க, ஏன் என்ற வாடிக்கையாளர்ன்ற குடும்பத்தை கூப்பிடுறதுக்கு லேட் ஆகுது, இப்படியெல்லாம் ஒஃபி ப்ரிஃபெக்சூர் எல்லாம் வக்கீல் போட்டு கூட எதுவும் நடக்கலை, எதுவும் வேலைக்கு ஆகவில்லை. அதால் வக்கீல்களே ஒரு ஆர்ப்பாட்டம் செய்தவே அண்மையில் பரிசில். மற்றதை பார்த்தீங்கன்றால் இன்னும் சில விடயங்கள் இந்த அரசாங்கம் செய்கிறத சொல்லலாம். HLM கூட உங்களுக்கு தெரியும், வெளியேற்றுறாங்க. இப்போ நிறைய பேரை எல்லாம் வெளியேற்றி கொண்டே இருக்கிறாங்க, நிறைய பேரை வெளியேற்றுறாங்க HLM விடல. மற்றது காஃப் அலோகேஷன் ஃபேமிலியல் சமூக உதவித்தொகை நிறைய பேர் கட் பண்ணி கொண்டு வராங்க. செக்யூரிட்டி சோசியல் சொல்லுவீங்க, அதில் எல்லாம் செக் பண்ணுறாங்க, எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஓகே தானே? அப்போ இப்படியான பிரச்சனைகள். அதை விட இன்னும் ஒரு விடயம் பார்த்தீங்கன்றால் அண்மைய வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், கேப்ரியல் அத்தால் வந்து இந்த வெளிநாட்டுக்காரர் விசாக்கள் எல்லாம் புதுப்பிக்கிறதுக்கு இப்போ ஒரு மொழி தெரியாட்டியோ அல்லது குற்றம் செய்திருந்தாலோ தொடர்ந்து வேலை செய்யாட்டியோ இப்படியான பிரச்சனைக்கு உள்ள வெளிநாட்டுக்காரர்கிட்ட விசாக்களை வந்து பறிக்கிறதுக்கு தான் ப்ரெஃபே, அதாவது அந்த ப்ரிஃபெக்சூர்ன மாவட்ட தலைவருக்கு, அந்த போலீஸ் தலைவருக்கு தான் மேலதிக அதிகாரங்களை கொடுத்துருக்குறேன்னு சொல்லிக்கிறார். அப்போ யோசிச்சு பாருங்க, என்றாலும் என்ன தந்த விசாவை கூட என்ன செய்யலாம், பறிக்கலாம். அப்போ இதுகளெல்லாம் தற்சமய அரசாங்கம் செய்யுது. அதை விட ஒரு மிக முக்கியம் இன்னொரு சந்தேகம் என்றாலும், இப்போ உதாரணத்துக்கு ஒஃபி ப்ரிஃபெக்சூர்ல எல்லாம் உள்ளுக்கு போக முடியாது, எதுவும் கதைக்கவும் முடியாது. ஒஃபிலாம் அப்படித்தான் வாசலில் செக்யூரிட்டி போட்டு வச்சுக்கிறாங்க, தனியார் பாதுகாப்பு கம்பெனி மூலம் அந்த செக்யூரிட்டியில் போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த செக்யூரிட்டியில் பார்த்தீங்களன்னு சொல்லி சொன்னால் இவங்களை என்னென்னு சொல்கிறது, வெளிநாட்டு நபர்கள் போனால் ஒரு மனிதர்கள் மாதிரி நடத்தியே நான் பார்க்கல, திரத்தி விட்றாங்க, கதைக்க முடியாது அவங்களோட. ஏதோ அதில் நிற்கிற பெரிய இராணுவ கேர்னல்கள் பிரிகேடியர்கள் மாதிரி. அப்போ தான் அவன் நினைப்பு, அதாவது அந்த யூனிஃபார்மாக போட்டுட்டால் வெளிநாட்டு மக்களை திரத்துறாங்க. ஓகே தானே? இப்போ நான் சொன்ன மாதிரி left colonel, brigadier, field master இப்படியான பெரிய பதவிகளை பெற்றாக்கள் மாதிரி தான் அதில் நிற்கிற அந்த தனியார் செக்யூரிட்டி. இதை பார்க்கும்போது எனக்கு இன்னும் ஒரு ஞாபகம் வருது. அண்மைய நாட்களில் சில வீடியோக்கள் பார்த்தேன் நான். இலங்கையில் பெரிய அரசாங்க ஆஸ்பத்திரி வழியே கொஞ்சம் தனியார் செக்யூரிட்டியை போட்டிருக்குது. அவங்க இதை விட பெரிய பதவியை பெற்றார்கள், இராணுவ பெரிய இராணுவ லெப்ட் கேர்னல் பிரிகேடியர் மாதிரி இஞ்சே மாதிரி அப்பாவி நோயாளிகளை யாழ்ப்பாணத்திலலாம் பார்த்தேன். ஆஸ்பத்திரியில் படுத்துகிற பாடு யார் அந்த செக்யூரிட்டி வாசலில் நிற்கிறார்கள், தனியார் செக்யூரிட்டியில் வந்து படுத்துகிற பாடு எங்களை இங்கே பிரான்ஸில் மட்டும் இல்லை யாழ்ப்பாணத்திலேயும் பல வீடியோக்கள் நான் சமூக வலைத்தளத்தில் பார்த்துருக்கிறேன். இந்த தனியார் செக்யூரிட்டிகளுக்கு சில இடங்களில் நான் சொன்ன மாதிரி பெரிய மாபெரும் இராணுவ அதிகாரிகள் என்று தான் அவைக்கு நினைப்பு. அதே தான் இங்கே பிரான்ஸில் நடக்குது. ஒஃபிக்கு போனாக்கள் தெரியும், ஒரு அவசரமாக ஒன்று கதைக்கு அந்த அதிகாரியை சந்திக்க இவங்க விடவே மாட்டாங்க. அதே மாதிரி ப்ரிஃபெக்சூரில் இப்போ ஒரு படியனுக்கெல்லாம் அவன் அதில் விசாவை வாங்கி கொண்டு வெளியே வந்துட்டான். வந்தோடனே பார்த்தா பேரில் பிழை, ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, வெளியே வந்துட்டான். அது இவன்லேயும் பிள்ளை அதுலேயும் நின்று பார்த்துருக்கணும். வெளியே வந்து போட்டு திரும்ப போகாம முடியல செக்யூரிட்டி. அப்போ இப்போ என்னது, அதே எழுத்து புள்ளியோடு தான் கிடக்க போது. இனி ஒரு வருஷ காட்டு, இனி அடுத்த காட்டு முடியும் பொழுது அதை கொடுத்து இப்போ அதே இதில் தானே எல்லா பதிவும் எல்லாம் பெறப்போகுது. அதே மாதிரி எழுத்தில் எவ்வளோ ஒரு பிழையான விடயம் சொல்லுங்க பார்ப்போம். அதுவும் ஒரு இந்த அரசாங்கம் செய்கிற வேலை தான். ஒரு முழுமையாக ஒரு வெளிநாட்டு மக்களை ஒரு கொஞ்சம் என்றாலும் ஒரு மனித தன்மையோட நடத்து கொண்டு சொல்லலாமா இல்லையா? இந்த தனியார் செக்யூரிட்டிகளுக்கு வந்து யார் இவ்வளவு பவரை கொடுத்தது? இதெல்லாம் வெளியில் நடக்குதுன்னு அங்கே உள்ள ப்ரிஃபெக்சரில் உள்ளாக்களுக்கு தெரியாதா? எல்லாம் இந்த அரசாங்கம் செய்யுது. அப்போ மெரில் இப்போ என்ன சொல்கிறா, நாங்கள் வந்தால் செக்யூரிட்டியே போட மாட்டோம். ஏன் போட மாட்டோம்? உங்களுக்கு விசாவே இல்லையே, அப்புறம் செக்யூரிட்டி போடுவோம். நேரடியான பதில், விசாவே தர மாட்டோம், தந்தால் தான் செக்யூரிட்டி போட வேண்டியிருக்கு. அப்போ செக்யூரிட்டிக்கும் வேலையெல்லாம் போகுது யார்? மேரின் லூபன் வந்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த விசா புதுப்பிக்கிறது வந்து இந்த காட்டுகள் 1 வருஷ காட்டு, 10 வருஷ காட்டு, 5 வருஷ காட்டு, 4 வருஷ காட்டெல்லாம் புதுப்பிக்கிறது. அதை விட பெரும் ஒரு சீரழிவு. திரும்பவும் சொல்கிறேன் என்னென்றால், இப்போ ஓகே ஏற்கனவே முடிஞ்சாக்களுக்கு கண்டாலும் பரவாயில்ல, அப்படி இப்படி போகுது. இனி முடிய போகிற ஆட்களுக்கு வந்து என்ன மாதிரி என்றால், இதுவரையும் பிரெஞ்சு மொழியின் நிவோ குறைந்த அளவு லெவல் வந்து ஆது டெல்ஃப் ஆது A2 தான் முடிச்சிருக்க வேணும். இனி புதுப்பிக்க போகிற ஆட்களுக்கு சாதாரண காட்டுக்கே டெல்ஃப் பேயான்ற நிவோ தான் முடிக்க வேணுமா. அப்போ ஜோதிச்சு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ முந்தி இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி டில்ஃப்ன்ற பேசிக் டிப்ளோம் இருந்தாலே போதும், அடிப்படை பிரெஞ்சு மொழி டிப்ளோம் இருந்தால் போதும். பிறகு டெல்ஃபாண்டு கொண்டு வந்தாங்க, டெல்ஃப் A1, பிறகு ஆது, இப்போ டெல்ஃப் பேயா வந்துட்டு. அதே மாதிரி நேஷனாலிட்டிக்கு நான் இது முந்தைய ஒரு 6-7 மாதத்துக்கு இது சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாம் நான் இன்னும் ஒரு சேனல் ஒன்று வச்சுக்கிறேன், கிஷோ ஃப்ரெஞ்சு. அந்த சேனலில் வந்து ஏற்கனவே இந்த பிரெஞ்சு மொழி பாடங்கள் வெளியிடுறேன் நான். அதோட இந்த நேஷனாலிட்டிக்கெல்லாம் பேது டெல்ஃப் பேது தான் கேட்குறாங்க. இது வரைக்கும் என்னது பேயா, அதாவது இப்போ வரைக்கும் பேயா தான். இனி அதாவது இந்த அரசாங்கம் வந்த பிறகு அடுத்த வருடங்களுக்கு பிறகு கண்டிப்பாக என்னது பேயா கேட்பாங்கன்னு சொல்லி என்னுடைய பிரெஞ்சு மொழி பாட சேனலில் இப்போ ஒரு 4-5 மாதத்துக்கு முதலே நான் வெளியிட்டுட்டேன். அப்போ இனி புதுப்பிக்க போகிறாக்களுக்கு நிச்சயமாக என்னது பேயா தான் கேட்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த விசா இல்லாதபடியால் தம்பிமார் மிக மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கோ. நேற்றைய வகுப்புல கூட ஒரு மாணவி ஒரு கதை ஒன்று சொன்னவ, தாங்கள் குடும்பத்தோடு வந்து ட்ரெயினில் பொண்டியில் போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு தமிழ் பெண்மணி என்ன செஞ்சிருக்கிறான்னா, ஃபோனை வந்து ஸ்பீக்கரில் விட்டு, ஸ்பீக்கரில் தெரியும் தானே, அவுட் ஸ்பீக்கரில் விட்டுட்டு சத்தமாக கதைச்சிருக்கிறான். அது மற்றாங்களும் தொந்தரவு. அந்த நேரம் வந்து போலீஸ் வந்திருக்குது ட்ரெயின் பெட்டிக்குள்ளே செக் பண்ணிக்கொண்டு. அவர்கிட்ட உடனடியாக ஃபோனை நிப்பாட்ட சொல்லி போட்டு அவர்கிட்ட விசா எல்லாம் வாங்கி பார்த்துருக்குறாங்க. இப்படி ட்ரெயின் பெட்டிக்கு வச்சு கதைச்சது பிள்ளையண்டு விசாவை பார்த்தா அவள் விசா எல்லாம் வச்சிருக்கிறான். அவருக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்து போட்டு அந்த அவ செய்த செயலுக்காக அப்படியே அவர்கிட்ட மட்டும் பார்க்கல, அந்த ட்ரெயின் பெட்டியிலிருந்து எல்லார்ட்டையும் பார்த்துருக்காங்க. பார்க்கும் பொழுது இது நேர கண்கண்ட காட்சியாக என்னோட படிக்கிற ஒரு மாணவி வந்து சொன்னவ. அப்போ அந்த பெட்டிக்குள்ளே இருந்த மற்ற ஆட்களையும் செக் பண்ணும் பொழுது அதில் 2 தமிழ் படிகளுக்கு விசா இல்லையா, அவங்கள இறக்கி கூட்டி கொண்டு போயிட்டாங்க. அப்போ நிச்சயமாக இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு பக்கத்திலேயே இந்த விசா எல்லாம் பிடிக்கிறாக்களை கொண்டு போய் வைக்கிறதுக்கண்டு ஒரு கேம்ப் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. நான் முதல் வீடியோவோட சொல்லியிருக்கிறேன். அங்கே கொண்டு வச்சுட்டு மிக குறுகிய காலங்களுக்குள்ளே என்ன செய்கிறது, அந்தந்த நாட்டுக்கு ஏற்றி விட்றாங்க. அப்போ சில தமிழற்ற வேலையும் பாருங்க, இப்படியான வேலை செய்கிறபடியாக கண்டிப்பாக என்னது பாருங்க. அன்றைக்கு அவள் வந்து அந்த போனை வந்து ஸ்பீக்கரில் ஏன்டா அவங்கள அப்படி கண்ட்ரோல் மாதிரி இப்படியே சும்மா வந்து போகிறவங்க ரயிலுக்கு தெரியும் தானே. இவ இந்த ஸ்பீக்கரில் போட்டு கதைச்சபடியாக இவன்ட்டே செக் பண்ணி போட்டு அப்படியே செக் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு அப்பாவி படிகள் வேலைக்கு போனாங்களோ எவ்வளோ கடன்பட்டு வந்தாங்களோ என்னவோ தெரியாது, பிடிச்சிட்டாங்க. அப்போ அவங்க விசா இல்லைன்னு தான் பிடிச்சிருக்காங்க, என்ன நடந்துன்னு தெரியாது, கொண்டு போகிறாங்களாம். கண்கண்ட காட்சியாக வந்து சொன்னவ. அப்போ இந்த அரசாங்கம் வந்து சொல்லுது மரின் லூப் என்ற கட்சி தான் இனவாத கட்சி, அது இது ரசீஸ் பிடிச்ச கட்சி என்று. இப்படியான எங்களுக்கு இந்த இப்போ நான் இந்த வீடியோலேயே ஒரு குறிப்பிட்ட விடயம் தான் சொல்லிக்கிறேன். இதுகளை ஒப்பிட்டு பார்த்தாலே மரின் லூப் என்ற கட்சியை விட இது மிகவும் கடுமையானதாகத்தான் இப்பொழுது செயற்படுகிறது என்று என்ன தோன்றுது. சரி, இனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரின் லூப் என்ற கட்சி. அப்போ நீங்கள் யோசிக்கலாம், ஓகே இந்த கட்சி இப்படி செய்யுது, அப்போ நாங்கள் மரின் லூப் என்ற கட்சிக்காக நீங்கள் போட சொல்கிறீங்களேன்ட்டு. அதான் சொன்னேன், இவர்கள் மறைமுகமாக இல்லை என்று சொல்லுகிறார்கள், அவர்கள் என்னது நேரடியாகவே சொல்லுகிறார்கள், உங்களுக்கு இல்லை, ஓகே தானே, உங்களுக்கு இல்லை. அப்போ நீங்கள் மரின் லூப் என்ற கட்சிக்கு போடக்கூடாது என்று இவர்களுக்கு போட்டாலும் இவர்களும் இதே தான். பிறகு இவர்களுக்கு போடக்கூடாது அங்கே போட்டாலும் என்னது, அதுவும் இதை விட மோசம் எங்களை மாதிரி வெளிநாட்டு சமூகங்களுக்கு. இனி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இனி தொடர்ந்து பார்ப்போம். அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி மரின் லூப் என்ற கட்சி என்னது, வெளிநாட்டாக்கள் வரலாம், வேலை செய்யலாம், சமூக கொடுப்பனவில்லை, ஒரு சிறிய குற்றம் செய்தாலும் கூட உங்களுக்கு விசா உடனடியாக நிராகரிக்கப்படும், நாட்டுக்கு என்ன செய்திருவோம், அனுப்பி விட்டுருவோம் என்று சொல்கிறேன். அதாவது நீங்கள் வாங்க வேலை செய்யுங்க. இப்போ என்ன சொல்கிறது, இப்போ மற்ற இப்போ நீங்கள் முந்தி மாதிரி இந்த பென்ஷன்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாது, எதிர்பார்க்க இயலாது. இப்போ சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த சவுதி அரேபியா, குவைத், கட்டாரில் எல்லாம் என்ன செய்கிறீங்க, இந்த இந்தியா, இலங்கை தொழிலாளிகள் போகிறீங்க, வேலை செய்கிறீங்க, வாரீங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். அப்போ வாங்கோ இருங்கோ, இந்த குடும்பத்தை கூப்பிடலாம், இங்கே செட்டில் ஆக இல்லாத, சமூக உதவி எல்லாம் பெற முடியாது, குற்றம் செய்தால் உடனே போவீங்க. இதுதானே இது மரின் லூப் என்ற கட்சி. அதாவது வெளிநாட்டு தொழிலாளர்கள் வேண்டாம் இல்லை, நீட்டான தொழிலாளருக்கு நாங்கள் விசா கொடுப்போம், மிச்சம் எல்லாரையும் பிடிச்சி ஏற்றுவோம் என்று அவை சொல்லணும். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோன்ற இறுதி பகுதிக்கு வருவோம். இன்னும் இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள் உண்மையிலேயே. இப்போ நான் சொன்னதெல்லாம் எங்களுடைய மக்களின் நிகழ்காலத்தில் நடைபெறுகிற துன்பங்களை அப்படியே உங்களோட நான் பகிர்ந்துட்டேன். ஏனென்றால் நீங்கள் தான் என்னை பாதிக்கப்படுறீங்களா. அப்போ நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை உண்மையிலேயே என்னுடைய எல்லா வீடியோக்களுக்கும் நிறைய பேர் ஆதரவு தாரீங்க, நிறைய கொமெண்ட்ஸ் போடுறீங்க, கொமெண்ட்ஸ் படிக்கிறதுக்குண்டே நிறைய மக்கள் இருக்கணும். அப்போ தயவு செய்து இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கருத்துக்களையும் நீங்கள் எதுவும் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அதில் எனக்கு இதில் கொமெண்ட்ஸில் தெரிவியுங்கோ. அது வந்து மற்றாக்களுக்கும் என்னது உதவியாக இருக்கும். அப்போ நீங்கள் வாக்கு போடுறதுக்கு முதல்ல பல்லாயிரக்கணக்கான பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள் இருக்கிறீங்க, யாருக்கு வாக்கு போடணும் என்ன மாதிரி என்று இப்போ இன்னும் இந்த இது முடிய இல்லை. ஏனென்றால் இது வந்து நேரம் போயிடுமென்று நான் இதோட முடிக்கிறேன். இது இந்த பகுதி 2 வேறும், அந்த பகுதி ரெண்டையும் பார்த்து போட்டு இதுவா அதுவான்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணுறதா என்ன சொல்லி நாங்கள் முடிவு பண்ணுவோம். அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் தர்ற ஆதரவு தான் நாங்கள் என்ன மற்ற வீடியோக்களை தரக்கூடியதாக இருக்குது. சில பேர் இப்போ பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க, 30,000 50,000 60,000 என்றெல்லாம் பார்க்குறீங்க. ஆனால் வீடியோக்கு லைக் பண்ணுற பார்த்தீங்கன்னா 1000 2000 4000 அப்படித்தான். அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு இருந்தால் இப்போ நாங்கள் ஒரு நாட்டில் வாழ்ந்தோம்னா அந்த நாட்டின் அரசியல் நிலைமைகள் எங்களுக்கு சார்பானதா இல்லையாண்டு நிச்சயமாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். அதுகளெல்லாம் உங்களுக்கு அவ்வப்போது நான் தருவேன், நீங்கள் ஆதரவு தந்தால். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.